Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேவேஷ், ஸ்ரதன், என்னோட அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்க போகிறாங்க. ஏன்னா ஸ்ரதனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். அதனால் அதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு எப்படி அவங்க ரெடி ஆனாங்க, எப்படி நான் அவங்கள ரெடி பண்ணேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் பிளானு. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, எப்போவுமே வருஷ வருஷம் தேவேஷோட சேர்ந்து எப்படியும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் வந்து மாட்டி வைப்பாங்க. தேவேஷ் பிறந்த சாரி ஸ்ரதன் பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான டைமும் வந்து கிடைக்கவே இல்லை. இப்போல்லாம் ஸ்ரதன் வளர்ந்துட்டான் அப்படின்றதுனால வீட்டில் அம்மாவோட வீட்டில் ஃபோட்டோ மாட்டியிருக்கோம். அதை பார்த்துட்டு நான் எங்கே அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் அடிக்கடி கேட்க ஆரம்பிக்கிறான். அதனால் எங்கள் அம்மா ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக ஸ்ரதன் கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து மாட்டணும், ஏன்னா அவனோட ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் வந்து கண்டிப்பாக எடுத்து மாட்டணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலமாக ஒரு 2-3 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. சரி, நமக்கு மாடியிலனா கொஞ்சம் காற்றும் நல்லா வரும் அப்படின்றதுனால மாடியிலே வந்து மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு நான் தான் மேக்கப் எல்லாம் வந்து போட்டு விடுவேன். இந்த தடவுமே அப்படி தான் வந்து போட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு எனக்குமே மேக்கப் எல்லாம் போட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நைட்டியோடு தான் வந்திருந்தாங்க. சாரீ வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் எனக்கு அந்த சாரீ வந்து 2 சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு சாரீ மட்டும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியாச்சு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நார்மல் ப்ளவுஸ் தான் இருந்துச்சு. அதனால் சரி ப்ளவுஸ் மட்டும் என்கிட்ட இருக்கிற ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் எடுத்து கொடுத்துருந்தேன். அது ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் போட்டதே இல்லை அந்த ப்ளவுஸை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரி கிளாஸ் முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணுவாங்கள்ல, லாஸ்ட்டு ஃபைனல் சப்மிஷனுக்கு வந்து நான் அதுதான் பண்ணியிருந்தேன். ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அந்த ப்ளவுஸ், ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் தான் சரிம்மா நீ போட்டுக்கோ உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி மேக்கப் போடலாம்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடர்லாம் வந்து போட்டாச்சு. அப்புறமா ஐப்ரோ பென்சிலுமே வந்து வரைஞ்சிட்டேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா இவர் எடுத்து கொடுத்துருந்த சாரீ தான் அது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அம்மாவோட வீட்டுக்கு போகும்போது அப்போ எடுத்து கொடுத்த சாரீ அது. அதனால் அம்மா வந்து அந்த சாரீ தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அந்த சாரீ ஒரு தடவையோ 2 தடவையோ தான் கட்டியிருக்காங்க. அந்த ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து சூட் ஆகிடுச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போடுறது அப்படிலாம் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே வந்து அவங்க அப்பா வந்துட்டார். அதனால் வந்து அவங்க அப்பாகிட்ட கொடுத்ததுனால என்னால் ஃப்ரீயாக வந்து மேக்கப் வந்து போட முடிஞ்சிச்சு. அம்மாவுக்கு எப்போவுமே மேக்கப் போடும்போது மேலே ஐலைனர்லாம் வந்து வச்சுருவேன். பட் கண்ணுக்கு மை வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்ணு ரொம்ப குட்டியாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணுக்குள்ளே வைக்கிறதுக்கு உள்ள ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக தான் வந்து இருக்கும். லேசாக வந்து பார்த்திங்கன்னா ஐ ஷேடோ மட்டும் போட்டு விட்டுட்டேன்.
சாரியோட கலருக்கு இல்லாமல் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேறு கலர் தான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு முடி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சரி ஹேர் அட்டாச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஷூட்டிங்காக வாங்கி வச்சுருந்தது வந்து இருந்துச்சு. அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பஃப் வச்சுட்டு வைப்பேன். அம்மா சொன்னாங்க ஃப்ரண்ட் வந்து பார்ட்டிஷன் வேண்டாம், அப்படியே வந்து போடுற மாதிரி போட சொல்லி. அதனால் அவங்க எப்படி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வரும்போதே அம்மா வந்து இந்த பூ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதனால் அதையும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வச்சு ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிடலாம், என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த ஜுவல்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு நெக்லஸும் ஒரே ஒரு ஜிம்கி மட்டும் எடுத்து கொடுத்துருந்தேன். இது ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கழுத்தில் போட்டிருக்க டாலர் செயின் வந்து சரி இதுவும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கழட்ட சொல்லிட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு சாரியும் நான் தான் வந்து கட்டி விட்டேன். சாரீ இந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். சாரியுமே இதுதான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ப்ளவுஸ்க்கும் அந்த சாரீக்கும் பார்க்கும்போது அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. அம்மா ஆனால் சொல்லிகிட்டே இருந்தாங்க ப்ளவுஸ் ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 3D ஒர்க்கில் வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அவ்வளோ வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பட் இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட போட்டதே வந்து கிடையாது. அம்மாவுக்கு போடும்போது அவ்வளோ வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்மலெல்லாம் போட்டாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் போதும்னு சொல்லிட்டு நெக்லஸ் மட்டும் போட்டேன். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வந்து இருந்துச்சு. அம்மா வந்து ஒரு கையில் வாட்ச் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கையில் மட்டும் வளையல் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அதையுமே வந்து போட்டாச்சு. எனக்கு பூ வச்சது ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை மட்டும் கரெக்ட் பண்ணி சரி ஃபஸ்ட்டு பின்னெல்லாம் பூவெல்லாம் குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வந்து குத்தி விட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து வைக்கல. அதுக்கப்புறம் மேலே ஒரு விபூதி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் விபூதி மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அம்மா வந்து ரெடி. அம்மாவை ரெடி பண்ணுறது தான் கண்டிப்பாக டைம் ஆகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் தேவேஷ், ரதன், அப்பா எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணோம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அம்மாவை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி மேக்கப் வந்து போட்டிருந்தேன். பரணிக்கிட்டையும் வீடியோ கால் பண்ணி காமிச்சிருந்தேன். ஏ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ப்ளவுஸோட மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்லஸ் போட்டதுமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி எனக்கு வந்து இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்படி தான் வந்து ஃபைனலாக அம்மா வந்து ரெடி பண்ணி வந்து விட்டுருந்தேன். அடுத்ததாக அப்பாவுக்கு ஒன்றும் பெருசாக ரெடி பண்ணுறது இல்லை. இருந்தாலும் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா லேசாக வந்து காம்பேக்ட் பவுடர் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வேணவே வேணான்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் காம்பேக்ட் பவுடர்லாம் போட்டு அதுக்கப்புறம் தலையெல்லாம் நல்லா சீவி விட்டாச்சு. அப்பா வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதன் தான். தேவேஷ் வந்து நான் அப்புறமா ரெடி ஆகிடுறேன்னு சொன்னால் ஸ்ரதனை போய் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை ஹேர் வந்து இப்போ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முடியல கை வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து அழுதுகிட்டே இருப்பான். இப்போ ஹேர் வாஷ்லாம் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கூட்டிகிட்டு வந்து கொஞ்ச நேரம் டிவியெல்லாம் போட்டு அப்படியே அவனை சமாதானப்படுத்தி அவனை ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவனுக்கு வந்து ஃபேன் போட்டால் சுத்தமாக பிடிக்காது, ஏசி போட சொல்லுவான். ஏசி போட்டு கொஞ்சம் நேரம் இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் போட்டோன்னா ஓரளவுக்கு ஓகேவாக இருப்பான். ட்ரெஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப சமத்து பிள்ளையாக வந்து வெளியில் வந்து உட்காந்தாச்சு. மேக்கப் அவனுக்கு எதுவும் போடல. எல்லாருக்கும் போடுறதுனால அம்மா இது ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டே இருந்தான். அதனால் சும்மா மட்டும் அவனுக்கு போட்டு விட்டேன். அண்ணாக்கு போடல அப்படின்னு சொல்லி கேட்டான். உங்களுக்கு போட்டுட்டு அப்புறமா அண்ணாக்கு போடுறதாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். அவனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். பட் இந்த முடி அவனுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் வந்து மொட்டை அடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி பார்க்க முடியாது தம்பியை. அதுக்கப்புறம் நினச்சி அப்பா வீட்டில் கண்டிப்பாக சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவனுக்கு மொட்டை அடித்தாலும் முடி வளர்ந்ததுக்கப்புறம் இதே மாதிரி ஹேர் ஸ்டைல் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக தேவேஷுக்கு தான் சொல்லணுன்னா அவனுக்கு எந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் இது வேண்டாம் அது வேண்டான்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஃபைனலாக வந்து இந்த ட்ரெஸ் தான் செலக்ட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து மடித்து விட்டுட்டு பட்டன்லாம் போட்டுட்டு அடுத்ததாக இவனுமே வந்து பார்த்திங்கன்னா லேசாக காம்பேக்ட் பவுடர் மட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காம்பேக்ட் பவுடர் மட்டும் தான் வந்து போட்டிருந்தேன். வீட்டில் இருந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரதன் எங்கேயோ எடுத்து போட்டான், அதனால் பவுடரே இல்லை. அதனால தான் எல்லாருக்குமே காம்பேக்ட் பவுடர் போடுற மாதிரி வந்து இருந்துச்சு. அடுத்ததாக ஹேர் கட் வேறு பண்ணல, சரி ஊருக்கு போகிறோம் அப்போ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தனால முடி நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தலையெல்லாமே தேவேஷ்க்கும் வந்து சீவி விட்டுட்டேன். சார் வந்து ஏன் உம்முன்னு இருக்காருன்னா இதை முடிச்சுட்டு டியூஷன் போகணுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் ரொம்ப சோகத்தில் வந்து இருந்தான். இன்றைக்கி எப்படியாவது லீவ் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தான். ஆனால் வந்து லீவெல்லாம் போட முடியாது, கண்டிப்பாக டியூஷன் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு டியூஷன் மேம் கால் பண்ணி மேம் 6 o'clock மேலே தேவேஷ் வந்துடுவான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் தான் பண்ணேன். கீழே வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இப்படியே ஒரு மாதிரி உருன்னே வந்திருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. நான் சொன்னேன் வீடியோ எடுத்து உங்கள் மேம்க்கு அமுச்சு விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாக வந்தான். ஆனால் இருந்தாலும் ஸ்டுடியோக்கு போகிற வரைக்குமே இப்படி தான் மூஞ்ச உம்முன்னு தான் வந்து வச்சுட்டு இருந்தான். ஆனால் டியூஷனுக்கு வந்து அவனை அனுப்பியாச்சு. ஏன்னா எக்ஸாம் வேறு நடக்குது. இல்லைனா கூட லீவ் விட சொல்லியிருக்கலாம், லீவ் போட சொல்லியிருக்கலாம். பட் எக்ஸாம் வேறு இருக்குது அப்படின்றதுனால. இன்னொரு விஷயம், அம்மா வீட்டுக்கு போனாலும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் விளையாடிட்டே இருப்பான். ஃபுல் டைம் வெளில விளையாடிட்டே இருப்பான். அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு வந்து அனுப்பியாச்சு. நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஃபோட்டோ ஸ்டுடியோ வந்து இருக்குது. அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். எப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுனாலும் அங்கே தான் வந்து எடுப்போம். இந்த ஸ்டுடியோக்கு வரும்போதெல்லாம் தேவேஷ்க்கு வந்து கேர்ள் பேபி மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அதுதான் ஞாபகத்துக்கு வந்து வரும். இங்கே தான் ஃப்ரேமே வந்து போட்டிருந்தேன். எந்த ஃபோட்டோ எடுக்கிறதுனாலும் இங்கே தான் வந்து எடுப்போம். நைட்டு நாங்கள் வரும்போதே பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6 o'clock ஆகிடுச்சு. மேக்கப் ஸ்டார்ட் பண்ணும்போது 3 o'clock அம்மாவுக்கு 3 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படிலாம் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி ஒரு 4-5 போசஸ் வந்து சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு நின்றுட்டு எடுக்கலாம், அதுக்கப்புறம் தம்பியை நடுவில் வச்சுட்டு எடுக்கலாம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து எடுத்தோம். எனக்கு என்னென்னா உட்காந்து எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் அவர் அந்த அண்ணாக்கிட்டேயுமே வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க பார்த்திங்கன்னா உட்காந்து அம்மா அப்பா நடுவில் வந்து தேவேஷ், அப்புறம் ஸ்ரதனை வந்து அப்பா வச்சுருக்க மாதிரி, அதுக்கப்புறம் ஸ்ரதன் நடுவில் உட்காந்துட்டு தேவேஷ் வந்து பின்னாடி நிற்கிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு 4-5 ஃபோட்டோ வந்து எடுக்க சொல்லியிருந்தேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா 4 பேர் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ இது வரைக்கும் எங்களோட வீட்லேயுமே இல்லை. இதே மாதிரி எங்களோட மாமனார் மாமியாரும் நாங்கள் எல்லோரும் இருக்க ஃபோட்டோவுமே வந்து இல்லை. எல்லோரும் அப்பப்போ எடுத்தது இருக்குது. பட் இப்போ வந்து யாரும் எல்லோரும் ஒன்றா எடுக்கல. அதுவுமே எனக்கு எடுத்து எங்களோட வீட்டில் மாட்டணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசை. இந்த ஃபோட்டோவுமே வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டணும். அதுக்கப்புறம் மாமனார் மாமியாரோட ஃபோட்டோ எடுத்து அதையும் மாட்டணும் அப்படின்ற பிளானுமே வந்து இருக்குது. முடிஞ்சிச்சு அப்படின்னா ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக எடுப்போம். பட் அதுக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றது தெரியல. பார்த்துட்டு முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் அதையுமே ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சு. ஃப்ரேம் தான் வந்து போட போகிறோம் பெருசாக அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃபோட்டோஸ் மட்டும் செலக்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு எந்தெந்த ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரதன் வந்து அடம் பிடிப்பான் அப்படின்னு பார்த்தேன். அவ்வளோ க்யூட்டாக வந்து எதுக்குமே வந்து அழவே இல்லை. அவ்வளோ அழகாக வந்து ஃபோட்டோக்கு வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தான். எப்படிலாம் சொல்கிறோமோ அப்படியெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறது தான். நான் ஒரு 8 ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு 4-5 ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதான் முடிச்சாச்சு. ஃபோட்டோஸ் வந்து ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னொரு 3 to 4 டேஸில் ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா பட் ரெகுலராக வீடியோஸ் என்னால் ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல. நிறைய பேர் அக்கா கோயம்புத்தூர் வரீங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நீங்கள் கூப்பிட்டதே எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போ கோயம்புத்தூர் போய் வீடியோ போட்டாலும் அக்கா எங்களோட வீட்டுக்கு வாங்கன்னு அவ்வளோ ஹாப்பியாக வந்து கூப்பிடுவீங்க. இந்த தடவை கண்டிப்பாக ஊருக்கு வரும்போது சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். கண்டிப்பாக ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் எந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. மேக்கப் அம்மாவுக்கு போட்டது நல்லா இருக்கா, ஸ்ரதன் எப்படி இருக்கா, தேவேஷ் எப்படி இருக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.